உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ரெண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, மாசி மாதம் பத்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். நவமி திதி காலை பத்து மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் தசமி திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஆஞ்சநேயர். இன்னைக்கு ஹனுமன் சலீசாங்கிற துளசிதாசர் எழுதின ராமாயணத்தை காதுகளால் கேட்கிறதும், சுந்தரகாண்டம் என்று கதை சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்வாருங்க அந்த சுந்தரகாண்ட பாடலை காதுகளால் கேட்கிறதும், ஹனுமன் சுவாமி சஞ்சீவி பருவத்தை தூக்கிட்டு இருக்கிற காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், வாய்ப்பு கிடைத்தவர்கள் ஹனுமன் சுவாமியினுடைய சன்னதியில துளசி தீர்த்தங்கள் சாப்பிட்றதும், பழங்கள், மலர்கள், துளசி அவருக்கு சமர்ப்பணம் செய்யறது இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே அமையும். இப்படி சந்திரன் கேட்ட மூலம் அப்படிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே, இதுல வரமாட்டேங்குதே, இந்த ஃபோன் ஆன் ஆக மாட்டேங்குதே, இந்த ஃபோன்ல டேட்டா ஃபுல் ஆயிடுச்சே, வீடியோஸ்லாம் டெலிட் பண்ணுமா, செல்ஃபி இமேஜஸ்லாம் டெலிட் பண்ணுமா, டேட்டா பத்தலை, டேட்டா இல்லை சார், சந்திரனுக்கு அஷ்டமஸ்தானம்னா எங்களுக்கு டேட்டா இருக்காதா, எங்களுக்கு டெக்னாலஜி ஹெல்ப் பண்ணாதா, நாங்கள் ஸ்பேஸ் எல்லாம் தேடணுமா, பழைய ஃபைல் எல்லாம் எரிக்கணுமா, இல்லை மாற்றணுமா, இல்லை டெஸ்ட்ராய் பண்ணணுமா அப்படின்னு, இந்த மாற்றணுமா, இந்த தள்ளணுமா இல்லை இடம் பத்துல அப்படின்னு சொல்ற தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மாமனார், மாமியார், மைத்துனர். இந்த மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்ட உறவு, மாமன் மைத்துனன் சேர்ந்து தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வங்கள் எது, பரிவார தெய்வங்கள், எல்லா தெய்வங்கள், தெருமுக்கில் இருக்கிற இந்த கருப்பு தெய்வங்கள், அதே மாதிரி உக்கிரமான தெய்வங்கள், இவங்களெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டிய அமைப்பு, அதற்கான வாய்ப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பின்னாடி வரத முன்னாடியே யூகிச்சு அதுல மிகப்பெரிய வெற்றிகள் காண வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதும் ரிஷபராசி நேயர்களுக்காக வரும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் எதிர்ப்பு பலமும் கொஞ்சம் விமர்சனங்கள், நம்ம நடவடிக்கையை பத்தின கேலி கிண்டல்கள், அப்புறமேல் இந்த அப்டேட் ஆகலையான்னு கேட்கறது, அடடா நாங்கெல்லாம் அப்டேட்ல தான் இருக்கோம், இது தேவையில்லாத அப்டேட்டு, இந்த தேவையுள்ள ஆணி தேவையில்லாத ஆணின்னு இந்த தேவையுள்ள அப்டேட்டு தேவையில்லாத அப்டேட்டு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். டெக்னாலஜி என்ஹான்ஸ்மெண்ட், இதை நினைத்த கவலைப்பா இது என்னப்பா மாறிக்கிட்டே இருக்குது, இது ஒரே மாதிரி இருக்காதா, மாற்றி மாற்றி போடுறீங்களே அப்படின்னு. இந்த ஃபோனை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறதுக்குள்ள பெரிய பதட்டம், ஃபோனை ஹேங் ஆகிக்கிறது, அதே மாதிரி உங்களோட ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் போய்டுறது. அட சந்திரனே இன்னைக்கு உங்கள் ராசியில சார்ஜ் இல்லாமல் போறாரு, அப்புறம் உங்களுக்கும் சார்ஜ் இல்லாமல் போகும், நீங்களே சார்ஜ் எடுக்க முடியாமல் போகும், நீங்களே சார்ஜ் எடுக்க முடியாத தருணங்கள். இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், அவசர அவசரமா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் வந்துக்கிட்டே இருக்கேன், வெயிட் பண்ணுங்களேன் வெயிட் பண்ணுங்களேன் அப்படின்னு. இந்த வெயிட் பண்ணுங்களேன் அப்படின்னு மே ஐ ரெக்வஸ்ட் யூன்னு லீவ் லெட்டர் எழுதாத குறையா கேட்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி we are sorry to inform you, we regret to inform, என்னங்க இது அப்படின்னு. இந்த சந்திரன் இப்படி மாட்டினார்னா எனக்கு ரிக்ரெட்லாம் வருமா, வருத்தம்லாம் வருமா, இப்படி வருத்தப்பட வேண்டிய நிகழ்வு அப்படிங்கிறது இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். மாலை நேரத்துக்கு அப்புறமா கண்டிப்பா ஒரு சோக கீதம் அப்படிங்கிறது சந்தோஷம் தரதா இருக்கும். என்ன சார் சோக கீதம் சந்தோஷம் வரும், அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்தா ஒரு சோக கீதம் பாடணும்ல. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம். சார் கனவு வந்துருச்சு சார், பள்ளி கத்துச்சு, இந்த மாதிரி எய்தாப்புல இவங்களே வந்துட்டாங்க, அடடா மணி அடிக்குது அப்படின்னு இந்த நல்ல சகுனங்கள். பூக்காரன் எய்தாப்புல வர, பசு பால் மாடு கிடைக்கிறதே, வலது பக்கம் கருடன் சொத்து, இதெல்லாம் நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த நல்ல சகுனங்கள், நல்ல அறிகுறிகள், நல்ல அறிமுகங்கள், அவர் வந்துட்டாருன்னா காரியம் முடிஞ்சிரும் அப்படின்னு டக்குன்னு டக்கர் டாப் டக்கர் அப்படின்னு சொல்ற தருணங்கள். சூப்பர் டீலக்ஸ் அல்ட்ரா, ஐயோ இது என்ன பஸ்ஸா, வாழ்க்கையே இன்னைக்கு சூப்பர் டீலக்ஸ் பஸ் மாதிரி இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்ப பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், அந்த வாசனாதி திரவியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா அப்படின்னு இந்த தாய்மொழி, தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அந்த சந்தோஷமே அது தனி சந்தோஷம் தான். இன்னைக்கு பாருங்க, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த கேங்காவே இருந்தோம்னா அது நல்லா இருக்கும். இந்த கேங்கு பிரிஞ்சு போறப்ப தான் மாலை நேரத்துல அந்த மீட்டிங்ஸ், பார்ட்டிங்ஸ் போறதுக்கே மனசு இல்லப்பா, இன்னும் கொஞ்சம் ஆட்டம் போட்டா நல்லா இருக்கும், பாட்டம் இருந்தா நல்ல பாட்டு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. அட பாட்டு பாட்டு பஞ்சப்பாட்டு நிப்பாட்டு இல்லை, நல்ல பாட்டு தான், காதுல கேளுங்க, சவுண்டு ஜாஸ்தி தான் இருக்கும். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், மனம் மகிழ வேண்டிய தருணங்கள், கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், வரவேற்க வேண்டிய தருணங்கள், வாங்கண்ணே வாங்க, சொல்லுங்கண்ணே சொல்லுங்க அப்படின்னு இந்த கிளாப்பிங்ஸு, இந்த ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா, சூப்புல ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும் வெரைட்டியா. சனிக்கிழமைனா நாங்கள் வெளில தான் சார் சாப்பிடணும், ஆஞ்சநேயர் கோயிலில் கூட்டம் இருக்கோ இல்லையோ, ஹோட்டல்லையும் ரெஸ்டாரண்ட்லையும் ஜூஸ் கடையிலையும் காப்பி கடையிலையும் அடடா என்ன கூட்டம் அப்படின்னு இந்த கூட்டத்துல அலைமோத வேண்டிய தருணங்கள் அப்படின்னு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்து எனக்கும் அலை மோதும் தானே, உங்களுக்கும் அலை மோதும் தான். ஆனா ஒரு நதி போல என் நெஞ்சம் அலை மோதுதே அப்படின்னு முடிவெடுக்க முடியல சார். இந்த பக்கமும் போக முடியல, அந்த பக்கமும் வர முடியல, ஒட்ட முடியல, உறவாட முடியல, ஒரு ஒரு மன இறுக்கம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. அதுவும் எஸ்பெஷலா கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் ஒரு அதிருப்தி. பொய் சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு தெரியாம செஞ்சாச்சுல்ல, எனக்கு தெரியாம பண்ணிட்டீங்களா, என் வார்த்தையை மீறி பண்ணிட்டீங்களா, அட விடுங்களேன் போனா போகுது, இதுல என்ன இருக்குது, நம்ம கிரீடமா குறைஞ்சு போச்சு, அட சிம்பிளா இருப்போமே, இதுல என்ன இருக்கு, நம்ம சொன்னா அவங்க கேட்கணும். இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கணவன் மனைவி உறவுக்குள்ள வரக்கூடாது. அன்புக்குரிய உறவுன்னாலே அதுல சந்தோஷம். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே குடுக்கல் வாங்கல் தள்ளி போனாலும் அட பரவாயில்ல மாப்பிள்ள, பரவாயில்ல மச்சான் அப்படின்னு பரவாயில்லன்னு அனுசரித்து போனால் நிறைய காரியங்கள் ஜெயமாகும். அனுசரிக்கலைன்னா மன வருத்தம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த செயற்கரிய செய்வர் பெரியவர். நீங்க பெரியவர், பெரிய மனிதருங்கிற பெயர் வாங்கக்கூடிய அமைப்பு, பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள். அந்த புது ட்ரெஸ் எல்லாம் உள்ள இருக்குல்ல, அதுல ஒண்ணு உருவுங்களேன், இந்த நீல கலர் சொக்கா, நீல கலர் சொக்கோ, ஒரே ப்ளூ. நீங்க சொன்னாலும் சொன்னாலும் சொன்ன சொன்னீங்க blue morning, blue coffee, blue rice, ஒரே ப்ளூவா இருக்குது. நம்மளே இங்க ப்ளூவோட தான் இருக்கோம். லைட் ப்ளூவா, டார்க் ப்ளூவா, நேவி ப்ளூவான்னு தெரியாது. இந்த ப்ளூ கலர்னாலே ஒரு அலாதி இன்பம் கண்ணில் அப்படியே பரவ ஆரம்பிச்சிடும் நமக்கு. மனம் சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள். ஆனா உங்க வாய் தொடுக்கோ, கேலி கிண்டலோ, நக்கல் நையாண்டியோ பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும். கேளார் தகைய மொழிவதாம் சொல் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த cold coffee, ice cold coffee, அதாங்க இந்த ice lemon tea, lemon juice. அடடா நீங்க வேற இந்த நேரம் பார்த்து இதெல்லாம் சொல்லாதீங்க கார்த்திக் சார் அப்படின்னு. இந்த பேக்கரி ஐட்டம்ஸு, அதே மாதிரி இந்த சோடா சோடா அப்படின்னு சோடா வாங்கியார தெரியாதான் அப்படின்னு பேக்கரி ஐட்டம்ஸ், இதெல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அளவா எடுத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை, மத்தியானத்துக்கு அப்புறம் தான் தெளிவு பிறக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா மத்தியானம் வரைக்கும் நிக்க விடுவாங்க பாருங்க. அச்சோச்சோ நீங்க வேற நிக்க விடுவான்ட்டீங்களா, ஒரு கியூல காத்திருக்கிறது, வெயிட்டிங் பீரியட் அப்படின்னு. இந்த ஆன்லைன்ல எப்படி பண்றதுன்னு தெரியாம தடுமாறுறது. இவங்க வேற டிஜிட்டல் டிஜிட்டல் டிஜிட்டலைசேஷன் தாங்க. இந்த டிஜிட்டலை தேடி ஓட வேண்டிய அமைப்பாவே இருக்கு கார்த்திக் சார். முடியல, மூச்சு முட்டுதே அப்படின்னு இந்த ஆன்லைன்ல ஃபோனும் அவ்வளோ ஸ்பீடா இல்லை, வைஃபை கனெக்டிவிட்டியும் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தா இல்லை, என்ன பெரிய டிஜிட்டலைசேஷன் அப்படின்னு கொஞ்சம் மேனுவலாக ஹெல்ப் பண்ண முடியுமா, டக்குன்னு முடிக்கலாமா, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னா முடியவே முடியாது. மத்தியான நேரம் வரைக்கும் நல்ல எண்ணெயை போட்டு பிரட்டி எடுத்த மாதிரி வள வள கொல கொல அப்படின்னு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. அப்போ பிரயாணங்கள், நண்பர்களுடன் கலந்துரையாடல்கள், குரூப்பா கிளம்புறது, நீங்க தான் கேங் லீடருங்க. அந்த கேங்குக்கே வழிநடத்த வேண்டிய பொறுப்புன்னா பார்த்துக்கங்களேன். அப்ப கேங் லீடர், கேங் லீடி அப்படிங்கிற பேர்லாம், கேங் லேடி அப்படிங்கிற பேர்லாம் உங்களுக்காக இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அந்த கூட்டத்தை பொறுப்பா வழிநடத்த வேண்டிய அமைப்பு. அதுவும் ஆஞ்சநேயர்கிட்ட நம்ம காலையில அட்டண்டன்ஸ் போடலன்னா நமக்கு தூக்கமே வராது. இன்னைக்கு ஆஞ்சநேயரோட பிரார்த்தனையும் ஆஞ்சநேயரோட தரிசனமும், அதுவும் எஸ்பெஷலா ஆஞ்சநேயருடைய திருவுருவப்படம் போன்ல டிபியா வரு வர்றதோ, யாருங்க இந்த சஞ்சீவி மலையை தூக்கிட்டு இருப்பாரு பார்சல் சர்வீஸ்ல, அவர் ஏன் ஆஞ்சநேயரை வேற எங்கேயும் பார்த்தது இல்லையா அப்படிங்கிற கேள்விதான் நான் கேட்கணும். அட ஐயா வீடு பேர் அயோத்தி, அவுட் ஹவுஸ் பேரு சிலோனு அப்படின்னு சொல்ற தருணங்கள்லாம் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அப்ப இந்த guest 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 house, out house, rest house பெரிய அளவுக்கு ஆனந்தம் தரும். உங்களை தேடி இனிப்பு பொருள், மலர்கள், பழங்கள், கோவில் பிரசாதங்கள், ஆலய ஆலய பூஜை பொருட்கள் உங்களை தேடி வரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை இந்த பொருளை காணா போட்டு தேடினாலே அச்சோ எங்க வச்சோமோ போச்சே, அங்க போச்சே, இங்க போச்சே. நல்லா பாருங்களேன், துணி கடையில மறைஞ்சிருக்கும், தலைவாணி கடையில ஃபோன் மறைஞ்சிருக்கும். இப்படி மறைஞ்சிருக்கிற பொருளை தேட வேண்டிய நிலை மகர ராசி நேர்களுக்காக. சார் என்ன சார் மறைஞ்சிருக்கும், ஞாபகம் மருதி, இந்த வெச்ச பொருளை எடுத்த பொருளை வெச்ச இடத்துல எடுத்த இடத்துல வைக்கல அப்படின்னா ஒரு பெரிய மனப்போராட்டம். வச்சோ நான் கரெக்டாக தானே வச்சேன், இவங்கெல்லாம் பயப்புள்ளைய மாத்திட்டாங்க அப்படின்னு யாரை கேட்கறது, யாருக்கிட்ட போய் புலம்புறது? இந்த மாதிரி பொருள் காணோம், வச்ச பொருள் எடுத்த இடத்துல இல்லை, எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கல அப்படின்னா எங்கேயோ காணா போச்சுன்னு அர்த்தம். அப்போ பக்கத்துல தான் சுத்தியில இருக்கு. அரக்காசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர், சந்திரனே உங்க முதுகுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிறார். ஏன் முதுகுக்கு பின்னாடி இல்லைங்க, மகர ராசினருக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிறாரு. அப்ப உங்க முதுகுக்கு பின்னாடி பேசுறது, உங்க முதுகுக்கு பின்னாடி கேலி சித்திரங்கள், உங்க முதுகுக்கு பேக் பெயின் பேக் பெயின், ஆமா சார் தோள்பட்டை ரெண்டும் வலிக்குது, தூக்கம் பத்த மாட்டேங்குது, கண்கள் மியாவ் மியாவுங்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கான்ஃபிடன்ஸ், இந்த கான்ஃபிடன்ஸ் தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். இந்த உலகில் தனியாய் வந்தோம், துணிவை தவிர வேறதை துணையாய் கொண்டோம். உபகரணங்கள் மட்டும் இன்னைக்கு கை கொடுத்துருச்சுன்னா பெரிய வெற்றிகள். அடிஷா டக்கு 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 டக்குன்னு பாஸ் ஆகும். நல்ல கான்ஃபிகரேஷன்ல இருக்க ஃபோன், நல்ல கான்ஃபிகரேஷன்ல இருக்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் டிவைசஸ். சார் காலையிலே சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன் சார், சுறுசுறுப்பு தான் இன்னைக்கு, அதெல்லாம் ஸ்பீடு தான், விறுவிறுப்பு தான். இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, அச்சோ எண்ணெய் பத்தலையே, எண்ணெய் தீர்ந்து போச்சே, எண்ணெய் எடுத்து ஊத்துங்களேன், எண்ணெய் எடுத்து கொடுங்களேன் அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணங்கள். எண்ணெய் பொருளை கேட்டு பெற வேண்டிய தருணம். அப்ப லிக்விடு, திரவ பொருள், oil, oil filter, oil diesel, ஏதோ ஒரு திரவ பொருளை கேட்டு காத்திருக்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல காத்திருப்பா தான் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, யாரையும் திட்டுறேன், சண்டை போடுறேன், குறை பேசுறேன், ஓவர் கான்ஃபிடன்ஸ் தயவு செய்து வேண்டவே வேண்டாம். இந்த நேரத்துல இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை தவிர்த்துட்டீங்கன்னா, உண்மை உழைப்பு உயர்வுன்னு இருந்தா பெரிய காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாகும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த போயம் போயம், ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தீங்கன்னா உன்னை விட ஹைட்டே, பை எதிரி உக்காந்தா தானே நம்ம ஹைட்டா தெரியும் அப்படின்னு நம்ம திறமையை வளர்த்துக்கிறோமோ இல்லையோ, இன்னைக்கு எதிரியோட திறமை குறைஞ்சிருக்கும், அதுல நீங்க ஜெயிச்சு போடுவீங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். அப்போ மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து. ஆனா பாருங்க, tension, back to back appointments, meeting, discussion. Sir தண்ணி தருவீங்களே? இல்லை நான் இல்லைங்க, நம்ம விடிய பேசினாலும் தண்ணி கேட்க மாட்டோம். உங்க உடம்புல இருக்க தண்ணியை எடுத்துருவாங்க, வேலை பின்னி பெடல் எடுத்துருவாங்க. ஆனா இதுக்கெல்லாம் அசந்த ஆளா நம்ம நம்ம எப்பேற்பட்ட காரியம்லாம் செஞ்சிருக்கோம். Double dive, back dive, front, side ways, எல்லா இடத்துலையும் டைவ் அடிக்க வேண்டிய அமைப்பு, அதுல பெயர் புகழ் பெருமை வாங்க வேண்டிய அமைப்பு. ஆனா நம்மளை பத்தி நாலு வார்த்தை நல்லா சொல்லிவிட்டாங்க, அவங்களுக்காக நம்ம எந்த வேணா செய்யலாம் அப்படின்னு. ஓடுறது என்ன, உடையாடுறது என்ன, உழைக்கிறது என்ன, உங்களுடைய உழைப்பு இன்னைக்கு அடுத்தவர்களுக்காக பெரிய அளவுக்கு பயன்பட வேண்டிய தருணம். ரொம்ப பிஸியா இருக்க போற நாள்னு அர்த்தம். பிஸியாவே இருந்துட்டா எப்படி, கொஞ்சம் பசியையும் பார்க்கணும்ல. ஆன் டயத்துக்கு ஃபுட் எடுத்துக்கோங்க, அப்பப்போ சின்ன சின்ன கேப் எடுத்துக்கோங்க, த்ரோட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, கல்லுக்குழி ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.